வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகள் கேட்பாரா பிரேமலதா? துக்ளக் வாசகர் ரவி அதிரடி பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தேமுதிக எல்லாம் ஒரு கட்சியே இல்லை, விஜயகாந்த் மறைந்தவுடனே அந்த கட்சி மறைந்து விட்டது எனவும், விஜயகாந்தின் மகனின் ஒரு படத்தை கூட வைக்க முடியாத தேமுதிக தொண்டர்களால் ஒரு கட்சியை எப்படி ஆட்சிக்கு அழைத்து வர முடியும் என்றுதான் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறதா. இதில் துக்ளக் வாசகர் ஒரு பேட்டியில் தெரிவித்திருப்பதை பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல்தான் நடைபெற இருக்கும் நிலையில் இப்போதே கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறதா. அதாவது திமுக கூட்டணியை பொறுத்தவரை ஏற்கனவே சில கட்சிகள் இருக்கும் நிலையில் அதிலும் மேலும் சில கட்சிகள் சேர்க்க இருப்பதாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறதா. குறிப்பாக பாமக மற்றும் தேமுதிக ஆகிய இரண்டு கட்சிகளுமே உள்ள இழுக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறவருதாம். இந்த நிலையில்தான் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு துக்ளக் வாசகர் அவர்கள் அளித்த பேட்டியில் வரும் தேர்தலில் கூட்டணி கட்சிகள் சிலர் இடம் மாறும் எனவும் தெரிவித்தாராம். திமுக கூட்டணியில் பாமக வந்தால் விடுதலை சிறுத்தை கட்சிகள் வெளியேற விஜய் கட்சியுடன் சேரும் என்றும், விடுதலை சிறுத்தைகள் வெளியேறினால் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வெளியேறும் என்றும் அவர் தெரிவித்திருந்தாராம். அதன் பிறகுதான் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், பாமக ஆகிய இரண்டு பெரிய கட்சிகள் மட்டுமே இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தாராம். தேமுக அந்த கூட்டணியில் இணைந்து குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், தேமுதிகவுக்கு மக்கள் ஆதரவு இல்லை, அந்த கட்சி விஜயகாந்த் மறைந்தவுடனே திட்டத்தட்ட மறைந்துவிடுது என்றே சொல்லலாம் என்று அவர் கூறியுள்ளாராம். விஜயகாந்தின் மகன் நடித்த படம் சமீபத்தில் வெளியானதாம். அந்த படத்தை கூட அவரது கட்சியின் தொண்டர்கள் கூட பார்க்கவில்லை எனவும் மக்கள் மத்தியில் பேசப்படுகிறதாம். அதாவது தங்க தலைவர் விஜயகாந்த் மகன் நடித்த ஒரே படத்தையே ஓட்ட வைக்க முடியாத தேமுதிக தொண்டர்கள் தேர்தலில் எப்படி தேமுதிகவை வெற்றி பெறச் செய்வார்கள் என்பதே மக்கள் பார்வையாக பேசப்பட்டு வருகிறதாம். அது மட்டுமின்றி தேமுதிக பேராசைக்கார கட்சி என்றும், திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் மொத்தமுள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகளை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்பார்கள் என்றும், அவர்கள் கூட்டணி கேட்கும் தொகுதியை கேட்டாலே கூட்டணி கட்சிக்கு தலை கிறுகிறுக்கும் என்றும் கூறினாராம். அதாவது இதில் தெரிவித்தாவது, திமுக கூட்டணியில் தேமுதிக அப்படியே இணைந்தால் அந்த கூட்டணிக்கு எந்தவித பெரிய லாபமும் இருக்காது என்று ரவி தெரிவித்துள்ளாராம். இந்த நிலையை தான் துக்ளக் வாசகரின் இந்த கருத்துக்கு தேமுதிக தொண்டர்களிடமும் கட கண்டனங்களையும் தெரிவித்து வருகிறாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.